வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். 10ஆம் வகுப்பில் அறிவியல் புத்தகத்தில் மரபியல் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. ரொம்ப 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 முக்கியமான பாடங்க. இந்த பாடத்திலிருந்து எக்ஸாமில் வரக்கூடிய 42 வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே இருந்தும் நான் கேள்வியை கொண்டு வந்திருக்கேன். இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதுலேயும் முக்கியமானதை கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா. இந்த 42 கேள்வியிலிருந்து தான் எக்ஸாமில் கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. சரி, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மரபியலின் தந்தை எனப்படுபவர் யார்? இதற்கான பதில் கிரிகர் ஜோகன் மெண்டல். இவர் தான் மரபியலின் தந்தை. மெண்டலின் ஒரு பண்பு கலப்பில் பீனோடைப் விகிதம் என்ன? பீனோடைப் அப்படின்னா புறத்தோற்றங்க. புறத்தோற்ற விகிதம் 3:1, 3 நெட்டை ஒரு குட்டை, இதுதான் புறத்தோற்ற விகிதம். மெண்டலின் ஒரு பண்பு கலப்பில் ஜீனோடைப் விகிதம் என்ன? அதாவது ஜீனுக்குள்ளே என்ன விகிதம் வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் 1:2:1. மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் வரைபட முறை என்ன? இதற்கான பதில் புன்னட்கட்டம். இந்த புன்னட்கட்டம் மூலமாக ஜீனோடைப் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆர்சி புன்னட் அப்படிங்கிறவர் உருவாக்கியிருப்பார். மெண்டலின் இருபண்பு கலப்பில் பீனோடைப் விகிதம் என்ன? நல்லா கவனிங்க, இது இருபண்பு கலப்பு. இதற்கான விடை 9:3:3:1. மரபியலில் எதை பற்றிய கண்டுபிடிப்புக்காக 1993 TH மோர்கனுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது? இதற்கான பதில் குரோமோசோம்களை கண்டுபிடிச்சாரு. அதுக்காக 1993 அவருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. 1888 குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர் யார்? இதற்கான பதில் வால்டேயர். இவர் தான் குரோமோசோம் அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்கியிருக்காரு. ஒவ்வொரு ஜீனும் குரோமோசோமில் ஒரு குறிப்பிட்ட அமைவிடத்தில் அமைந்துள்ளது. அந்த அமைவிடம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. குரோமோசோம் இருக்கு இல்லைங்களா, குரோமோசோமுக்குள்ள ஜீன்கள் இருக்கும். ஒவ்வொரு ஜீனும் ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கும். அதுக்கு பேர் லோக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லோக்கஸ். செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்களாக செயல்படுவது எது? முக்கியமான கேள்விங்க. இதற்கான பதில் டீலோமியர். டீலோமியர் தான் செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரம். குரோமோசோம்களுக்கு நிலைப்புத்தன்மையை அளிப்பது எது? இதற்கான பதில் டீலோமியர் தான் குரோமோசோம்களுக்கு நிலைப்புத்தன்மையை அளிக்கிறது. வி வடிவ கரம் கொண்ட சென்ட்ரோமியர் வகைக்கு பெயர் என்ன?
இதற்கான பதில் மெட்டாசென்ட்ரிக். மெட்டாசென்ட்ரிக் அப்படின்னா இரண்டு கரமும் ஒரே மாதிரி இருக்கும், வி வடிவத்தில் இருக்கும். இப்படி இருந்தால் மெட்டாசென்ட்ரிக். எல் அல்லது ஜே வடிவம் கொண்ட சென்ட்ரோமியர் வகைக்கு பேர் என்ன? ஒரு கரம் குட்டையாக இருக்கும், ஒரு கரம் நீளமாக இருக்கும். இதற்கான பதில் சப்மெட்டாசென்ட்ரிக். ஒரு கரம் குட்டையாகவும் ஒரு கரம் நீளமாகவும் கொண்ட சென்ட்ரோமியர் வகைக்கு பேர் என்ன? இதற்கான பதில் அக்ரோசென்ட்ரிக். ஒரு சிற்றினத்தின் கேரியோடைப் வரைபட விளக்கம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. கேரியோடைப் வரைபட விளக்கம் இதை இடியோகிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இடியோகிராம். இடியோகிராம் வரைபடத்தில் பால் குரோமோசோம்கள் வரிசையில் எங்கு உள்ளன? நல்லா கவனிங்க. இடியோகிராம் அப்படிங்கிறது ஒரு கிராஃபு. அந்த கிராஃபில் பால் குரோமோசோம்கள் இறுதியில் வைக்கப்பட்டுள்ளது, இறுதியில் இருக்குது. டிஎன்ஏவின் முப்பரிமாண அமைப்பை வெளியிட்டவர்கள் யார்? ரெண்டு பேர் வெளியிட்டிருப்பாங்க. ஜேம்ஸ் வாட்சன், பிரான்சிஸ் கிரிக்கு. இந்த ரெண்டு பேரும் தான் டிஎன்ஏவுடைய 3D மாடலை உருவாக்குனவங்க. நைட்ரஜன் காரங்களில் பியூரின்கள் யாவை? நல்லா கவனிங்க. நைட்ரஜன் காரங்கள் ரெண்டு வகைப்படும். ஒன்று பியூரின்கள், இன்னொன்று பிரிமிடின்கள். இந்த ரெண்டுலேயும் ரெண்டு ரெண்டு வரும். பியூரின்கள் அப்படின்னா அடினைன் மற்றும் குவானைன், இந்த ரெண்டுமே பியூரின்கள். நல்லா கவனிங்க, அடினைன் குவானைன் ரெண்டுமே பியூரின்கள். அதுவே அடுத்த கேள்வியை பாருங்க. நைட்ரஜன் காரங்களில் பிரிமிடின்கள் யாவை? இதற்கான பதில் சைட்டோசின், தைமின், இந்த ரெண்டுமே பிரிமிடின்கள். சரிங்களா? பியூரின்கள் வேற, பிரிமிடின்கள் வேற. நைட்ரஜன் காரம் பிளஸ் சர்க்கரை சேர்ந்தால் அதற்கு பேர் என்ன? இதற்கான பதில் நியூக்ளியோசைடுன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, நைட்ரஜன் காரமும் சர்க்கரையும் சேர்ந்தால் அதற்கு பேர் நியூக்ளியோசைடு. நியூக்ளியோசைடு ப்ளஸ் பாஸ்பேட் இது ரெண்டும் சேர்ந்தால் அதற்கு பேர் என்ன? நியூக்ளியோடைடுன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, நைட்ரஜன் காரமும் சர்க்கரையும் இந்த ரெண்டும் சேர்ந்தா நியூக்ளியோசைடு, இது கூட பாஸ்பேட் இதுவும் சேர்ந்தா நியூக்ளியோடைடு. அடினைன் கூட்டல் தைமின் இரண்டும் எத்தனை ஹைட்ரஜன் பிணைப்பால் இணைக்கப்பட்டுள்ளது? இதற்கான பதில் நல்லா கவனிங்க, அடினைனும் தைமினும் தான் எப்பயுமே சேரும், மாறி சேராது. இதற்கான பதில் இவை இரண்டும் இரண்டு ஹைட்ரஜன் பிணைப்பால் இணைக்கப்பட்டுள்ளது. அடினைனும் தைமினும் இரண்டு ஹைட்ரஜன், நைட்ரஜன் கிடையாதுங்க, ஹைட்ரஜன் பிணைப்பால் இணைக்கப்பட்டிருக்கு. சைட்டோசின், குவானைன் இந்த இரண்டும் எத்தனை ஹைட்ரஜன் பிணைப்பால் இணைக்கப்பட்டுள்ளது? இதற்கான பதில் 3 பிணைப்பால் இணைக்கப்பட்டிருக்கு. சைட்டோசினும் குவானைனும் தான் எப்பயுமே சேரும். டிஎன்ஏவின் இரட்டை சுற்றில் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றும் எத்தனை அளவு கொண்டது?
இதற்கான பதில் 34. டிஎன்ஏவின் இரட்டை சுற்றில் அமைப்பின் ஒவ்வொரு முழு சுற்றிலும் எத்தனை கார இணைகள் உள்ளன? இதற்கான பதில் 10 கார இணைகள் இருக்கு. டிஎன்ஏவில் அடினைன் விகிதமும் தைமின் விகிதமும் சமமாக உள்ளன. அதுபோல குவானைன் விகிதமும் சைட்டோசின் விகிதமும் சமமாக உள்ளன என்று கூறும் விதி என்ன? இதற்கான பதில் எர்வின் சர்காஃப் விதி. இந்த விதி தான் சொல்லுகிறது. அதாவது அடினைன் தைமின் ரெண்டுமே ஈக்குவலாக சேரும், குவானைன் சைட்டோசின் ரெண்டுமே ஈக்குவலாக சேரும். செல் பிரிதலில் டிஎன்ஏவின் இரண்டு இழைகளையும் பிரிப்பது எது? மொத்தம் 3 நொதி இருக்குதுங்க. செல் பிரியும் பொழுது அந்த இரட்டை சுருளை பிரிக்கிறது ஹெலிகேஸ் அப்படிங்கிற நொதி. இந்த ஹெலிகேஸ் அப்படிங்கிற நொதி இரண்டு இழையையும் பிரிக்கும். செல் பிரிதலில் டிஎன்ஏவின் இரண்டு இழைகளின் முறுக்கல்களை நீக்குவது எது? ஹெலிகேஸ் நொதி அந்த இரண்டு இழையை பிரித்தாலும் அதில் முறுக்கல் இருக்கும் இல்லையா, அந்த முறுக்கலை நீக்குவது டோப்போ ஐசோமெரேஸ். இந்த நொதி முறுக்கல்களை நீக்கும். செல் பிரிதலில் டிஎன்ஏவின் ஒகசாகி துண்டுகளை சேர்ப்பது எது? எது சேர்க்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் லிகேஸ். நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹெலிகேஸ் என்பது பிரிக்கும், டோப்போ ஐசோமெரேஸ் என்பது அந்த முறுக்கலை நீக்கும், லிகேஸ் அப்படிங்கிறது இரண்டு இழையையும் சேர்க்கும். 1901 சடுதி மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான பதில் ஹீகோ டிவிரிஸ். சடுதி மாற்றம் அப்படின்னா ஒரு உயிரினத்தில் திடீர்னு ஏற்படக்கூடிய மாற்றம், அதான் சடுதி மாற்றம். சடுதி மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குதுங்க. ஒன்று குரோமோசோம் சடுதி மாற்றம், இன்னொன்று ஜீன் சடுதி மாற்றம். குரோமோசோம் சடுதி மாற்றத்தில் தவறானது எது? இதற்கான பதில் கதிர் அருவாள் இரத்தச்சோகை நோய் வராதுங்க. யூப்ளைட்டி, அன்யூப்ளைட்டி, டவுன் நோய் கூட்டு அறிகுறி இதெல்லாமே குரோமோசோம் சடுதி மாற்றம். ஆனால் கதிர் அரிவாள் இரத்தச்சோகை நோய் என்பது ஜீன் சடுதி மாற்றம். குரோமோசோம் சடுதி மாற்றமான யூப்ளாய்டியில் எத்தனை மைய நிலை கொண்ட தாவரங்கள் பெரிய பழம் மற்றும் பூக்களை தருகிறது? யூப்ளாய்டி அப்படிங்கிறது குரோமோசோம் சடுதி மாற்றம். இதில் இருக்கிற 4 மைய நிலை, அதாவது ஒரு தாவரத்தில் 4N அப்படிங்கிற நிலை இருந்தால் அந்த தாவரம் பெரிய பழங்களை தரும், பூக்களை தரும். குரோமோசோம் சடுதி மாற்றமான யூப்ளாய்டியில் எத்தனை மைய நிலை கொண்ட தாவரங்கள் மற்றும் விலங்குகள் மலட்டுத்தன்மை கொண்டவை? இதற்கான பதில் மும்மைய நிலை. 3N அப்படிங்கிறது இருந்தால் அது மலட்டுத்தன்மை கொண்டதாக இருக்கும். 4N இருந்தால் அது பெரிய பழத்தையும் பெரிய பூவையும் தரும். எத்தனையாவது குரோமோசோமில் ஒரு கூடுதல் நகல் இருப்பது டவுன் நோய் கூட்டு அறிகுறியாகும்?
இதற்கான பதில் 21வது குரோமோசோமில் கூடுதலாக ஒரு நகல் இருந்தால் அதுக்கு பேர் டவுன் நோய் கூட்டு அறிகுறி. ஜீன் சடுதி மாற்றத்தில் ஏற்படும் நோய் என்ன? இதற்கான பதில் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், கதிர் அருவாள் இரத்தச்சோகை நோய். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புத்தக வினாக்கள். மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட எந்த பண்புகளை பெற்றுள்ளன? அல்லீல்கள் அப்படிங்கிற ஒரு இது இருக்குதுங்க. இதனுடைய பண்பு என்னன்னா பண்புகளை நிர்ணயிப்பது. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் பண்பை நிர்ணயிப்பது தான் அல்லீல்களின் வேலை. எந்த நிகழ்ச்சியின் காரணமாக 9:3:3:1 உருவாகிறது? இதற்கான பதில் சார்பின்றி ஒதுங்குதல். செல் பகுப்படையும் பொழுது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி எது? இதற்கான பதில் சென்ட்ரோமியர். இது கூட தான் ஸ்பிண்டில் நார்கள் இணையும். சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படுவது எந்த வகையான குரோமோசோம்? இதற்கான பதில் மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோம். டிஎன்ஏவின் முதுகெலும்பாக எது உள்ளது? இதற்கான பதில் சர்க்கரை பாஸ்பேட். நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்ஏவின் முதுகெலும்பு சர்க்கரை பாஸ்பேட். ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது எது? இதற்கான பதில் டிஎன்ஏ லிகேஸ். இதுதான் ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைக்கும். மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான பதில் 22 ஜோடி ஆட்டோசோம்கள், ஒரு ஜோடி அலோசோம்கள். கடைசி கேள்விங்க, பன்மைய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் அன்யூப்ளாய்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் நண்பா, மரபியல்ல நீங்கள் இவ்வளவு தெரிஞ்சிட்டா போதும். இந்த கேள்வி தான் எக்ஸாமில் வரப்போகுது. இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கும் நம்ம வீடியோ போட போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஆல்ரெடி நம்ம போட்ட அறிவியல் வீடியோவுக்கான லிங்க்கை கொடுக்குறேன், தேவைப்பட்டால் அதையும் பார்த்துருங்க. ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.